அந்த தர தர மகன்.
அடடே, மாலை யார் வாங்கி?
ஏய், எனக்கு தானே.
மாலை உங்களுக்கு தான் வாங்கினேன்.
எனக்கு தானே போடணும்.
கூட்டு ரோட்டை மாலை வாங்கின்னு வந்துக்கிட்டே இருந்தேன்.
ஏய்.
எதிரில் ரெண்டு பெரிய மனுஷன் வந்தாங்க.
ஏய்.
என்னப்பா திடீர்னு ரெண்டாவது நேரத்துல மாலை வாங்கி போறேன் நாங்க.
அடிடே.
எங்க எஜமானன் வாங்கி போறேன். தம்பி தம்பி மறந்து அவர் மாலை போட்டு போறேன்.
ஆண்டா.
அவர் கொஞ்சம் நேரம் சரி கிடையாது.
யாருக்கா?
அப்படி மாலை போடணும்னு ஆசைன்னா நான் சொல்றேன், அன்னைக்கு கொண்டு போய் போடுப்பேன் அதான் கேட்டேன்.
என்னடாது? ஏய்.
எண்ணெய் போடலான்னு கேட்டேன். அவரை ரெண்டு நெடுக்கு ஏழு குறுக்கு பைசு தடுக்குல படுக்க வைப்பாங்க. அன்னைக்கு மாலை போடுப்பா, அவசரப்பட்டு மாலை போடாதனால அதனால தான் ஞாபகம் வந்து நிறுத்திட்டேங்க.
நான் செத்த பாரா, நான் செத்த பாரா, நான் செத்த பாரா.
செத்தவா? செத்த பிறகா?
ஆமா.
தம்பி, நல்லா இருக்கும், பார்க்க மாட்டியாடா நீ? வந்ததை அடி வாங்க.
ஏண்டா என்னடா கால தாமதம்?
ஆ? அடடே, எனக்கு முன்ன வந்து வரவேற்பிய என்னடா நேரம் கேக்குறீங்க?
ஏய் ஏய், எனக்கு முன்பாக வந்து வரவேற்பு கொடுக்க வேண்டியவன், ஏய், அதை சுத்தம் செய்யக்கூடியவன்.
ஆமா,
என்ன கால தாமதம்?
ஏன் தப்பா நினைக்க, நான் வேலையை வந்திருப்பேன்.
ஏண்டா? ஏய், என்ன சொல்ற?
நான் ஆள் தப்புன்னு தான் இருந்து
என்னாச்சு?
மயிரில ஊர் தப்பி வந்தேன் நான்.
எப்படியா?
சாப்பிட்டு நல்லா தான் வீட்டை படுத்திருந்தேன்.
ஏய்
ராத்திரி மணி 12 1 மணி இருக்கும்.
ஏய்,
தெரு பக்கம் கதவு வந்து டமால் டமால் தட்ட மாதிரி இருந்துச்சு.
யார் அது?
யாரா நேரத்துல வந்து கதவு தட்டுறானே அப்படின்னு துள்ளி துள்ளி சேர்ந்து கதவு தட்டி வெளியே வந்தா நல்ல வாடிக்காரமா ஓரங்கிற ஆளு.
ஏய் ஏய், அடே அடே அடே. ஏய்,
ஒரு கையில தூளம், ஒரு கையில கதை வச்சு இருந்தான்.
ஆஹா,
நான் யாருன்னு கேட்டேன். நான் தான்டா ஏமா வாடா வெளியே.
யாரு?
ஏமா
யமன நீ பார்த்த?
ஆமா.
யமன பின்னாடி பார்த்த?
ஐயோ, எவன் எப்படி வராது?
டேய், டேய், டேய்.
எவனை பார்த்தேன், எவனை பார்த்தேன்.
போய் வராதே. உண்மையாக்குதா?
வாடா வெளியே, வாடா வெளியேன்னா நான் வர முடியாது போடாண்ணா.
ஏய் ஏய் ஏய்,
நீ போடான்னு விட்டு போத்தாடா மந்தோர். நான் பாச ஒரு எடுத்து வந்தேன், உனக்கு நாள் முடிஞ்சு போச்சுடா.
யாருக்கா? யாருடா? யாருக்கா?
என்ன கேக்குறான்?
யாரு? கையை ஏமாட்டுக்காத.
என்னடா இது?
சொல்லு.
உனக்கு விடி முடிஞ்சு போச்சு வாடாண்ணா.
ஏய்,
நான் என்ன சொன்னேன், வரதுக்காக இல்லப்பா, ஊர்ல கொஞ்சம் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஆஹா,
அதுல இருந்து ஒரு வருஷம் விட்டு கொடுத்தனே கடன் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அடடே.
அது எமன் என்ன சொன்னா, நீ கடன் வாங்கி விட்டு விட்டா நான் கடன் இல்லை தவிர மாதிரி ஆயிடும், எனக்கு யம தர்மம் இந்த பட்ட பேரை கூடும் வாடா அப்படின்னா.
ஏய் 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 ஏய்
இல்லப்பா செத்து அவ சொன்ன கூடுவான் வந்து அழுவுற முறை ஊர் சுத்தி கடன் வாங்கி ஏமாத்தும் பேர் வழி பழுகுது அப்படி இழிவா பேசுவாங்க.
ஏய், ம், ஆமா.
இந்த ஒரு வருஷம் விட்டு கொடுத்தனா கடன் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய்
நான் தெய்வ கேட்க ஏமா நானா கடன் கொடுத்தா கண்டிப்பா வரேன்.
ஏய்,
கடன் கொடுத்தா கண்டிப்பா வரேன்பா, வாயை விட்டா தாயை விட்டு நான் வாக்கு தவற மாட்டேன் அப்படின்னு ஏன் கூட கேள்விப்பட்டா திண்டிவனம் வரைக்கும் போய் வரலன்னா.
ஆஹா, ஏன்டா திண்டிவனம்?
ஏமா கையில இது மாதிரி கெட்ட வச்சிருந்தாப்புல அதை கூட மார்வாடி கடையில அடுக்கு வச்சு எனக்கு பணம் வாங்கி கொடுத்தாப்புல.
ஏய் டேய் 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 டேய், நம்புற மாதிரி சொல்றான். யம தர்ம. ஏய், மார்வாடிகள் போய் மாட்டி.
கடன் கொடுத்தா தான் நான் ஏமா கிட்ட வரேன்னு.
ஏய்
அப்புறம் ஏமா கதை கொண்டு மார்வாடியில் அடுக்கு வச்சு பணம் வாங்கி கொடுத்தாப்புல.
ஏய், அடிடி.
அந்த பணத்தை வச்சு அந்த ஊர்ல கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டே வந்தேன்.
ஏய்,
கடனை பூரா கொடுத்து போய் எனக்கு மனம் மாறி போச்சு.
என்னடா மனம் மாறுது?
ஊர்ல தலை கொஞ்சம் அந்த கடன்காரனுக்கு தான் கடன் பூரா கொடுத்துட்டேன்.
ஏய்,
ஏமா பணம் வாங்கி கொடுத்தது எங்க அவனுக்கு தான் தெரியும், ஊர்ல வேற யாருக்கும் தெரியாது.
யாருக்கு தெரியாது?
ஊர்ல கொடுக்க வேண்டிய கடன் கொடுத்துட்டேன்.
ஏய்,
இனிமே எமங்கிட்ட வருமானம் டீ சாப்பிட போறான். கடன் பூரா கொடுத்துட்டு இனிமே வர முடியாது, எங்க போய் என்ன பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு டமால கது சாத்தி உள்ள போய் படுத்துக்கினேன்.
என்னடா சொல்ற?
நான் படுத்தின தவிர யம ராஜெல்லாம் தூங்கணும்.
ஏன்டா தூங்குற?
தெரு தெரு நாடு அவர் தலைவர் கவுன்சிலர் மெம்பர் எல்லாரும் கொண்டு வந்து பஞ்சாயத்து வச்சிட்டான்.
ஐயோ,
ஜே ஜேன்னு ஜனம் வந்து கூட்டம் நிக்கிறாங்க. யாரா நேர்மல வாடா வெளியின்ற குட்டி போலிலாம் நடக்குது.
ஏன்டா
பஞ்சாயத்துக்கு வந்து அத்தனை பேர் நிதானம் இல்லாத இருக்கிறாங்க.
ஏன்டா
எமன் எல்லாம் ரெண்டு பேர் சாரத்துல எல்லாரும் ஓன் ஷாப்ல சரக்கு வாங்கி கொடுத்துக்கிறான்.
என்னடா போடா.
எல்லாம் ஒட்டு மொத்தமா எமன் பக்கமே பேசுறாங்க, என் பக்கம் யாருமே பேசல.
ஏண்டா அந்த ஊர்ல பிறந்தவன் தானே?
அதே ஊர்ல போறவனா
ஏண்டா 60 வீட்டுக்கு தலைநகருக்கு பிறந்தவன் தானே?
என் பங்காளிக்கு 60 தலைக்கட்டு.
அறுபது தலை கட்டியா?
ஆமா,
உனக்கு ஏன் ஒருத்தன் கூட பேசுற?
என் பங்காளிகளை விடு, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி எனக்கா பேச மாட்டாப்ல.
ஏய் ஏன்?
என் முன்னே அந்த குட்டை கலிக்கிற பேரு,
ஏய் குட்டாளி என்ன தெரியல.
குட்டை கலின்னா தெரியல. ஒரு குடும்பம் நல்லா இருக்க பார்க்க மாட்டேன்.
ஏய்
எப்படின்னா ஒண்ணு காட்ட கூட சண்டை உண்டாக்கி ரெண்டு பேரும் முடி பிடிச்சி நடுத்தருவுல பரவு நாத்து பார்த்தா ஒரு மூணு தள்ளி படுக்கிற பழங்க. நான்
அப்ப எவன்டா உனக்கு பேசுவான்?
எல்லாம் ஒட்டு மொத்தமா எமன் பக்கமே பேசுவேன். எமனும் பார்த்து பத்தி குறை இல்லைங்க. என் சம்சாரம் ஒரு வார்த்தை சொன்னா போறேன்னு.
அடடே, ஏண்டா உன்னுடைய சம்சாரம் உன் பக்கம் நான் பேசுவான், காட்டி கொடுக்க மாட்டான்.
ஏன்னா கட்ட பொண்டாட்டி காட்டி கொடுக்க மாட்டேன் இல்லையா? அதனால என் சம்சாரம் ஒரு வார்த்தை சொன்னா போறேன்னு உடனே தலைவர் என்ன பண்ணாரு, சம்சாரத்துக்கு ஆள விட்டு நம்ம வீட்டுக்காரன் வந்து எமன் விட்டாலே போக தகராறு பண்ணி தம்பியா கடன் கொடுத்துறா போறவங்கள கடன் எமன் கொடுத்துருக்குறான், போமனு வீட்டுக்காரன் தகராறு பண்ணிக்கிறான்.
ஏய் சபாஷ். ஏய் ஏய்
எமன் பஞ்சாயத்து வச்சாங்க, நாங்க பஞ்சாயத்துக்கார வரோம், உன்னதமா ஏன் பாத்துக்கிறோம், சட்டு பண்ணு கூடி பண்ணு தலைவர் கூட்டி பஞ்சாயத்துல கேட்டாரு.
ஏய் சரி.
பஞ்சாயத்துல என்ன என் சம்சாரம் தலை நின்று நல்லாச்சு பாக்கல எடுத்து வர தோஷமே கேட்டா நீ ஊரே ஒண்ணு சேர்ந்தான்னு சொல்ல நான் என்ன சொல்ல போறேன், அனுபவம் போட்டேன்ட்டான்.
ஏய் அதான் பாவியா எப்படிடா சொன்னா?
அவளுக்கு மனம் கட்டி தான் சொன்னான்.
ஏய்
கண்ணு போகல நீ பையன் எடுத்து நான் ஆடுறது கிளம்புனேன்.
ஏய்
இந்த புட்டாச்சி அஞ்சாஞ்சு கழிச்சா தான் வீட்டுக்கு போக போறேன்.
ஓ
வீட்டுக்கு வர அந்த கண்டேட்டு இருந்தாலும் ஒண்ணுதான் மூணு ஒண்ணு தான் அனுபவம் போட்டேன்ட்டான்.
ஏய்
அவளுக்கு மனம் கட்டி போச்சு. ஊராரு வருது, கட்ட பொண்டாட்டி வருது, இங்க இருந்து எமன் போறது மேலு அப்படின்னு மனம் கட்டி எம்மோட கிளம்பிட்டேன்.
ஏய்
எமன் தந்து என்ன வாங்கணும்?
ஏய் ஏய் யாரா எருமை?
எமன் எருமை கடா, எமனோட அவங்கள எருமை கடா, எருமை கடவுள நான் எமனு ஏறி உட்காந்துக்கணும்.
எருமை வாகனா? ஏய் சாமி.
நாங்க போறது நல்ல பையன் நாள், நல்ல பையன் நாள்,
ஏய்
நல்ல பையன் நாள்.
ஏய் ஏய் என்ன நாடுறாரு?
கார்த்திகை மாசம் கத்திரி மண்டை ஓட்டு மாதிரி
ஏய் டேய், டேய். கார்த்திகை மாசம், சித்ரா மாசம்.
சித்திரை மாசம் கத்திரி வயல மண்டை ஓட்ட மாதிரி மாதிரி காயுது.
ஏய் ஏய் அட கம்முனுடா. ஏய்
நானும் எவனு ஏற்பாடு பண்ண எவ்வளவு போனோம், எவ்வளவு முறையிலே அரை ரெண்டு யார் சேரை ஓட்டி வச்சுக்கிறான்.
டேய் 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 டேய். அப்புறமா சொல்றா, சித்ரா மாசத்துல போய் 2 ஏக்கர் எங்கடா ஓட்டுறான்?
அவன் கஷ்டப்பட்டு போர் கொடுக்குறான், சேரை ஓட்டிக்கிறான்.
அடிடி.
அந்த சேத்துக்கான ஓரமா தான் எமன் வழி போகுது.
ஏய் ஏய்
எருமாடு போறது வெய்ய நேரம் சேத்துக்கானி போய் எருமாட்டு கண்ணுக்கு எப்படி தெரியல.
ஏய்
கிடுக்கிட்டு சும்மா சேத்துக்கால டமால் உன்னுடைய யமன் பேர யமன் மேல எருமாடு அது மாதிரி நாடு தேர்ந்து வந்து தீமை இருந்து எருமாடு எட்ட கடாசி யமனை தூக்கணும்.
ஐயோ. ஏய்
யமனுக்கு மண்டியில அடிபட்டு ரத்தமா ஊத்துது.
அப்புறமா சொல்றான். ஏய் சாப்பிட்டு வந்து யமனுக்கு எப்படி மத்த முடியும்?
இந்த சேத்துல வந்து அவனை மண்டை வண்டி போச்சு.
எப்படி முடியும்?
நான் எப்படி வண்டுன்னு கேட்டேன்.
ஏய்
அதனால வந்து அண்ணன் தம்பி பார்க்க முடியுது.
ஏய்
தம்பியார் மேல தான் அண்ணார மாதிரி பயிர் வச்சு விட்டுக்கிறான்.
ஆஹா.
தம்பியார் போய் ஊர் பஞ்சாயத்துல சொல்லிக்கிறான். ஊரா என்ன சொல்லிக்கிறாங்க? ஏன்பா ஒரு பிள்ளையாக்கிறீங்க, ஓட்டு பண்ண அடிக்கிறீங்க, நீ சர்வரி பணம் கட்டி அழுவாங்க பார்த்து பயிரோட உனக்காரன் தகராறு வரான் அப்படி ஊரா சொல்லிக்கிறாங்க.
ஏய்
தம்பியார் என்ன பண்ணா பகல்ல போடுதானே அண்ணங்காரன் தகராறு பண்றான்.
ஏய்
அப்படி தம்பிக்காரன் என்ன பண்ணா சர்வேரி பண்ணி கேட்க லஞ்சம் விட்டு ராவ் ராவால வந்து காணிகள் கூடி நடுகள் நட்டுக்கிறான்.
ஏய் அடடே.
ஓய்ந்தாம காணிகள் மேல போயிருக்கான். அப்புறம் கட்டு கட்டி எம்மள பண்ண நம்மளும் சேர்த்து அமலோகத்தில் இருக்கிறாங்க.
ஏண்டா அப்பா பார்த்தேன் என்ன சொன்னாரு?
உங்க அப்பா பார்த்தான், இந்த மாதிரி தொண்டாட்டி பேர் கூட ஆட்டம் அடிக்கிறான்னா கூட ஆட்டம் அடிக்கிறான்னா அவன் என் பையன் தான் அவனை ஜாஸ்தியா பார்த்து அவன் தான் தாலுகத்தில் கவுத்து உக்காந்துக்கிறான்.
ஏண்டா
6 மார்க் திட்டு 4 மார்க் வந்து பூர்த்தி பண்ணிட்டு அவன் அனுப்புறாங்கள
எதுக்குடா?
கட்டி சுட்டி ஒன்று தூக்கி போறது
எதுக்குடா?
நான் நடந்து பாருங்க. மத்தியானம் சாப்பாடு ரெடியா இருந்தது. சாப்பிட்டு போட்டா நாங்கள் போட்டான். ஓம் போட்டு விசில் அடிச்சாங்க. பேருந்து ஊர்ல இருந்தா கெனுவு சிச்சாமரா ஜிலேபி வாயா.
யாரா? ஏய், ஏத்தனை எதிர்த்தவனை வெற்றி மன்னித்தவன் இது போல என்னமோ
சிரிச்சியா? நீ சிரிச்சா நான் சிரிப்பேன்.
நான் சிரிச்சா நான் அழுதா
நீ சலாட். ஏடா டேய்.
எனக்கு ஒண்ணும் புரியலடா. அதை பார்த்தா தான் காமெடியா.
நீ சிரிச்சா நான் சிரிப்பேன், நான் அழுவேன், ஓடுவேன், உட்காருவேன், படுப்பேன், எழுந்துவேன், சாப்பிடுவேன், தூங்குவேன்.
ஏய், நான் அழுதா ஓடினா உக்காந்தா படுத்தா இருந்தா சாப்பிட்டா தூங்கினா நான் செத்தா.
நான் சாக மாட்டேன்.
ஏன்டா?
ஏன்டாப்பா உன் தலை நீ செத்த என்ன சாக சொல்றேன்?
ஏய்,
நான் மூணு கட்டிக்கிறேன் என் காலில்.
என்ன மூணு கட்டிக்கிறா?
என் சம்சாரம், மனைவி, ஒய்ஃபு.
ஓடிடா. நாயே. ஏய், அதுல இதுல பாதாள மத்திய ஈசான மத்திய ஏய், எனக்கு நிகர் யாராக இருந்தா?
தங்களுக்கு தவிர.
ஏய், எப்பேற்பட்ட கோட்டை வானவராயன், வானவராயன் கோட்டை, வானவராயன் கோட்டை.
ஆமாங்க, வானவராயன். ஆமா, வானவராயன் கோட்டை பேர் கேட்டாலே வானவர்கள் வீறிட்டு ஓடுவார்கள்.
ஏய், ஏடா
அப்பேற்பட்ட பராக்கிரமசாலி.
வானவராயன்.
ஆமாங்க.
ஏய், அது மட்டும் இல்லை, எனக்கு என்னுடைய மனைவி பேர் என்ன தெரியுமா? வீரவல்லி, வீரவல்லி.
வீரவள்ளி. ஆமாங்க.
ஏய், எங்க என்ன தவறுனாலும் என்னுடைய மனைவி வெத்தலையோ மைய பூச்சா.
ஆ. மாந்திரிகத்திலே பெரியவர்கள்.
ஏய், என்னுடைய மகன், ஒரே மகன், ஒப்பற்ற மகன் அருணாட்சி.
ஆ, அருணாட்சி.
ஏய், நாங்கள் மூவருமாக இந்த வனவாரன் கோட்டை, இந்த வானவராயன் கோட்டைக்கு என்ன அழகு தெரியுமா?
ஆ, ஆ. வானவர கோட்டை. ஆ, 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 ஆ.
ஏய், முதல் முதலாக இந்த வன்னிய மரம்
ஓ, முதல் கோட்டை வாயப்படியில வன்னிய மரம்.
அழகு.
ஆ, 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 ஆ.
அதற்கு பிறகு என்ன தெரியுமா? என்னுடைய மனைவி கொண்டை. ஏய், மூன்றாவது என்ன தெரியுமா? என்னுடைய மீச அழகு.
ஆமாங்க.
ஏய், என்னுடைய மனைவியை சந்தித்து கொண்டையை பார்த்து நான் ஆசைப்பட்டேன்.
ஆ, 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 ஆ.
என்னுடைய மீசையை பார்த்து என்னுடைய மனைவி ஆசைப்பட்டார்.
சபாஷ், சபாஷ்.
திருமணம் முடித்து நாங்கள் சீரும் சிறப்புடன் என்னுடைய மனைவி.
ஆ. ஒரு மகளை ஈன்றெடுத்தீர்.
ஏய், ஏண்டா?
ஆமாங்க. மனைவி சந்திக்க வேண்டும்.